நாட்டுக்கு கிராமத்துக்கு நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஹலோ ஹலோ. நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா.
நாட்டுக்கு கிராமத்துக்கு நாகரிக கோமாளி வந்தேனையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி, ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கலையோடு வந்தேனையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனையா.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க. நாங்க நடிக்க வேண்டும்னா அந்த ஆசைகள் தாருமுங்க. உட்காருங்க ஒரு மணிக்காதீங்க, உங்களை தாங்க நாங்க நம்பி வந்தோங்க. உட்காருங்க ஒரு மணிக்காதீங்க, உங்களை தாங்க நாங்க நம்பி வந்தோங்க. ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க. ஆட்டமாடி பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி,
பாட்டு பாடி நல்லா ஆட்டமாடி,
ஆட்டாடி பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி,
கூட்டார விட்டு விட்டு வந்தோம் ஐயா.
கொட்டார விட்டு இறங்கி வந்தேனையா.
நாங்க சரியான நேரத்துக்கு வந்தோம் ஐயா.
அவன் கூட விட்டு விட்டு வந்தேனையா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா. அன்பு சார்ந்த பெரியோர்களே, கலை மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய கலாரசிய பெருமக்களே, எனதருமை தாய்மார்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்து பாதுகாப்பினை வழங்கிக் கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பையா அவர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் எங்களது Mayakulam madhavan அன்பு அண்ணா அவர்களுக்கும் மற்றும் எங்களது தமிழர் கலாச்சாரம் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞர் பெருமக்கள் சார்பாகவும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எங்களது அன்பு தந்தையார் அமரர் வி.
சாமி.
விஜயராம் குடும்பத்தார்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். மற்றும் இந்த நாடகத்திற்கு மிக சிறப்பான முறையில் முக்கியமா உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது ஒளி ஒளி அமைப்பகம் SMS sound service அன்புள்ளத்திற்கும் அதில் பணிபுரியும் சகோதரர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி வணக்கம். இந்த நிக்கிறவங்க அப்படி உட்கார்ந்து நம்ம இடம் நிறைய இருக்கு. வாங்கண்ணே, வாங்க, தயவுசெய்து வாங்கண்ணே. நம்ம ஊர் நாடகம், வாங்க வாங்க, தயவுசெய்து உட்காருங்க. நீங்க நிக்கிறத பார்த்தா என்னமோ கோர்ட்ல வாய்தா நிக்கிற மாதிரியே தெரியுது. வாங்க வந்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காந்து நாடகத்தை பாருங்க. ஆமா, நாடகம் ஒரு சிறப்பான ஒரு நாடகம். பொதுவா கிராமத்துல நாடகம் நடத்துறதா திருவிழா, முளைப்பாறை திருவிழா, எருதுகட்டு திருவிழா அப்படின்னு சொல்லி நாடகம் நடத்துவாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் நமது சுள்ளங்குடி கிராமத்திற்கே பேரும் புகழும் வாங்கி கொடுத்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு தந்தையார், உங்களில் ஒருவர், உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் ஒவ்வொரு உள்ளங்களையும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு தந்தையார் வி.ஏ. விஜயராம் அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க. அன்பு குடும்பத்தார்கள் இந்த நாடகத்தை காண வேண்டும் என்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களையும் வருக வருக என் அன்போடு வரவேற்கின்றோம். மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. ஏன்னா அன்பு அப்பா விஜயராம் அப்பா நம்ம கூட நிறைய வாழ்ந்திருக்காரு. அதுவும் ஒவ்வொரு நாடக கலைஞர்கள் உள்ளத்துல இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்பா ஐயர் அப்பா பாட்டு பண்ணார், எங்கே நான் வாழ்ந்தாலும். அந்த பாட்டு பண்ணோன்னே ஒவ்வொரு கலைஞர்கள் கண்ணுல கண்ணீர் வரும். என்ன காரணம்னா, வேடஞ்சியில வந்து அப்பா பாடக்கூடிய பாட்டு, அவர் அந்த பாட்டை பாடாம இருக்க மாட்டார், பாட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு பாடகர், நல்ல ஒரு கலைஞன், ஒரு பண்பாளர், எத்தனையோ பேரை வளர்த்து விட்டுருக்காரு அன்பு அப்பா விஜயராம் அவர்கள். போன வருஷம் நியூ இயர் அன்னைக்கு தான் அப்பா இறந்தார். நேற்று அவருடைய நினைவு தினம். ஆனா எல்லா கலைஞர்களும் விருப்பப்பட்டோம், அவருடைய நினைவு தினத்துக்கு வந்து நாங்க எல்லாருமே நடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் விருப்பப்பட்டதுனால நேற்று வைக்க வேண்டிய நாடகத்தை இன்னைக்கு மாத்தி வச்சிருக்காங்க. எல்லாருமே கலந்துக்கிறாங்க. ஏன்னா அவர் கூட நாங்க நடிக்கல, அவர் கூட நாங்க வாழ்ந்துருக்கோம். அதனால அவருக்காகவும் அவர்கள் குடும்பத்தார்கள் அவங்களுக்காகவும் இந்த மேடையில எல்லா கலைஞர்களும் வருகை தந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக எல்லாருமே வந்திருக்கோம். அதே போல உங்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேணும். ஏன்னா இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஒரு மனுஷன் இறக்க போனாலும் சிறக்க போகணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த நாட உலகத்துல தனக்கு ஒரு முத்திரை வகுத்தவர் மரியாதைக்குரிய அன்பு தந்தையார் வி.ஏ. விஜயராம் அவர்கள். இப்ப நான் ராஜ நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ராஜ நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல அப்பனுக்கெல்லாம் அப்பன் யாருன்னா எங்க அப்பன் எம்பி விஸ்வநாதன் ஐயா. அவர் தான் ராஜவாற்றுக்கெல்லாம் முன்முடியானவர். அதுக்கப்புறம் சொல்லணும்னா எங்க அப்பா வி.ஏ. விஜயராம் அவர்கள். அவர் விஸ்வநாதன் சித்தப்பாவே சொல்லுவாரு, நான் விஜயராம் மாதிரி பாட முடியாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்டவன் எங்க அப்பாவுக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் என்னதுன்னா அந்த குரல் வளம். 3:30 மணிக்கு அப்பா கழுகாசன வெளியில வரும் பொழுது அந்த பாட்டை கேட்கறதுக்காக மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அறந்தாங்கியா இருக்கட்டும், கமுதியா இருக்கட்டும், சுத்து வட்டாரம் எந்த ஊரா இருக்கட்டும், விஜயராம்பா கோட்டை. அறந்தாங்கி பக்கம்லாம் போயிட்டோம்னா அவர் கோட்டை.
அதே மாதிரி கமுதி பக்கம் போயிட்டோம்னா அவர் கோட்டை போனோன்னே அண்ணா விஜயராமனே வாங்கினேன் வந்துருங்கண்ணே, அந்த வந்து இந்த பாட்டெல்லாம் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு ராஜ நடிகர் அன்பு அப்பா வி. விஜயராம் அவர்கள். அவர் சாகலை, இன்னும் வாழ்ந்துகிட்டே இருக்காரு. ஒவ்வொரு மனசுலையும் ஒவ்வொரு நடிகர்கள் உள்ளத்திலையும் அன்பு அப்பா வாழ்ந்துகிட்டே இருக்காரு. அதை விட பெரிய குடுப்பனை என்ன அப்படின்னா, இந்த மேடையில நான் சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அன்பு அப்பா விஜயராம் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா, இந்த வளர்ந்து வரக்கூடிய ராஜ நடிகர்களுக்கு அவருடைய ஆடையை கொடுத்துருவார். அது குடும்பத்தார்களுக்கு தெரியும், கண்டிப்பா கொடுத்துருவார். போய் கேட்பாங்க, அண்ணே விஜயராமனே புதுசா நான் ராஜபாட்டு பண்றேன், உங்க ட்ரெஸ்ஸு கொடுங்கண்ணே, ராசியா இருக்கும். அப்படியாப்பா? அப்பதான் தச்சிருப்பாரு. இந்தா போ போ போட்டு போ, நல்லா நல்லபடியா தொழில் பண்ணணும், ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆடையை கொடுத்து நடிக்க சொல்லுவார். ஆனா எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிச்சு. என்ன பாக்கியம் அப்படின்னா, அறந்தாங்கி பக்கம் நாடகம், ஆழ பிறந்தான் ஊர். இங்கிருந்து நடிகர்கள் யார் யார் போறோம்னா, அப்பா விஜயராம்பா, அபிராமி அவர்கள், அன்பு சித்தப்பு ஜெயரவி சித்தப்பா அவர்கள், நானும் யோகலட்சுமி, அப்பா ஐக்கியரப்பா, சிங்கத்தூர் சித்தப்பு சத்தியவான் அவர்கள், வெற்றிவேல் தானம் பாட்டி இங்கிருந்து போறோம். அப்பா வண்டியில போகும்போது உடம்புக்கு சரியில்லை, ப்ரெஷர் அதிகமாயிருச்சு. வண்டியில படுக்க போட்டு தான் அப்பா கூட்டிட்டு போறோம். சரி கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சாருன்னா கொஞ்சம் உடம்பு சௌகரியமாயிரும் அப்படின்னு சொல்லி போயாச்சு. அப்பா நாரசின் முடிச்சுட்டு நான் உள்ள போய் வேஷத்தை கொஞ்சம் கலைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்பா விஜயராம் அப்பா உள்ள வேஷம் போட முடியல அவரால், ப்ரெஷர் அதிகமாயிருச்சு, மாத்திரை போடல, அவர் சாப்பிட முடியல, தூங்கிட்டாரு. கை கால் நடுக்கம் கொடுத்து வேர்வை அதிகமாகி தூக்கிடுச்சு அவருக்கு. அந்த நேரத்துல என்ன செய்யணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு அப்பா எட்டிச்சேரியை சேர்ந்த விஜயகுமார் அவர்கள் உடனே கிராமத்தார்களை வர சொல்லி காரில் வச்சு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு அந்த மேடையில் எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் என்னதுன்னா, அவருடைய ஆடையை உடுத்தி நான் ராஜபாட்டு பண்ணேன். அது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அப்பா ட்ரெஸ்ஸை கையில கொடுத்து போட்டு அழகு பார்ப்பாரு. ஆனா அவர் உட்கார்ந்து நாடகம் பார்த்தாரு, நான் ராஜபாட்டு போட்டதை. அப்ப இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குன்னா இதை விட எனக்கு என்ன இருக்கு? அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு ராஜ நடிகர். அப்பாவுடைய இந்த நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த மேடைக்கு நான் ஒரே ஒரு தடவை இந்த மேடைக்கு வந்திருக்கேன். அப்பாவுடைய அமைப்புல தான் வந்திருக்கேன். மறுபடியும் அப்பாவுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த மேடைக்கு நாங்கெல்லாம் வருவதற்கு வாய்ப்பினை வழங்கிய அன்பு அப்பா குடும்பத்தார்கள் அவர்களுக்கும் நமது சுள்ளங்குடி கிராமத்தார்களுக்கும் உங்களுடைய பொற்பாதங்களுக்கு கோடான கூடிய நன்றிகள். நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால அமைதியா உட்கார்ந்து ரசிங்க. ஏன்னா ஒரு நல்லவரை வச்சு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, நீங்க எங்களை ரசிக்கிறது ரசிச்சதே ஆகணும். ஆமா, சூர்யாவா நல்ல தொழில் பண்ணுவாரு, அசிங்கம் பேச மாட்டார், நல்லா இருக்கும். ராமதாசா நல்லா பாடுவாரு தெரியும். ஆனா ஒரு நடிகனை ஒரு நடிகன் ரசிக்கணும், அவன் தான் நடிகன்.
ஆமா,
ஒரு நடிகனை ஒரு நடிகன் ரசிக்கணும். அப்பா விஜயராம்பா வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பக்கவாத்திய கலைஞர்கள் இருந்து உள்ள இருக்கிற கலைஞர்கள் வரைக்கும் உட்கார்ந்து ரசிச்சுக்கிட்டே இருப்பாரு அவருடைய பாடலை. அப்பா சேரி அப்ப என்ன பண்ணுவாரு, அந்த சீனை முடிச்சுட்டு அப்படி சேரை போட்டு அங்கிட்டு உட்காந்துருவாரு, வெத்தலை போட்டுக்கிட்டு, ஏ விஜயராமன் அந்த அந்த பாட்டை பாடு அப்படின்வாரு. அப்ப அந்த பாட்டுகளை பாட சொல்லி கேட்பாங்க ஒவ்வொருத்தரும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு பாடகர் அன்பு அப்பா விஜயராம் அவர்கள். அந்த அளவுக்கு இந்த மேடைக்கு அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் முதல் வணக்கத்தை சொல்லிட்டு நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
அமைதியா உட்கார்ந்து நாடகத்தை ரசிங்க. ஏன்னா பனி நேரம் விடுற வரைக்கும் உட்கார்ந்து நாடகத்தை பாருங்கன்னு சொல்லவும் எனக்கு மனசு கேட்கல, ரொம்ப சிரமம் தான். குளிர் நேரத்துல கைதட்டன்னு மனசு வரும், ஆனா கைதட்ட முடியாது. இந்த கை ரெண்டும் இந்த கவட்டுக்குள்ளதான் கிடக்கும். ஏன்னா சூடான பகுதி இந்த பகுதியும் இந்த பகுதியும் தான். உங்க கவட்டுக்குள்ள நீங்க கையை வச்சுக்கிட்டு பகுமானமா உட்காந்துருப்பீங்க. தூக்க வசதியில் அடுத்த ஆள் கவட்டுக்குள்ள கையை வச்சிடாதீங்க, அப்புறம் அடுத்த ஆளுக்கு வசதியா போயிடும், உங்களுக்கு சிரமமா போயிடும். அதனால கொஞ்சம் சூதானமா உட்காந்து நாடகத்தை பாருங்க. ஏன்னா வரும் பொழுது இந்த ரயில்வே கேட் இருக்கு பாத்தீங்களா ஐயா, அங்க வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. ரயில் வர்றதுனால வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. ஆமா, வெள்ளிக்குறிச்சியா, அங்க வரும்போது வண்டியை நிப்பாட்டிட்டாங்க ரயில் வருதுன்ட்டு. அப்ப ரெண்டு ரசிகர்கள் வந்தாங்க. வந்து வண்டியை, ஏ நாடகக்காரங்க வண்டிப்பா அப்படின்னு சொல்லி இருட்டுக்குள்ள தேடுறாங்க. யார் யாரு? அண்ணன் ராமதாசன் வந்திருக்காரா? யாரு? சேராஜா, சூர்யாவா, படே கீதபுரி. ஆஹா, இன்னைக்கு நாடகம் அமோகமா இருக்கும்பா. என்னையா எல்லா நடிகரும் வந்திருக்காங்கய்யா, போய் பார்க்கணும்யா. டான்ஸ் யாரு? ராதாசனியா? ஓத்தாங்க நல்லா பண்ணுவாப்ப
அவர் சொன்னார், உண்மையிலே
சொன்னாரு. சத்தியமா ஆண்டவன் நிறைய. அப்ப அவங்க பேசுறது அப்புறம் நான் கூட என்னென்ன ராதாசனி வந்திருக்கு, ஓத்தாளுக்கு ராதாசனி இருக்கிறீங்களே என்ன அப்படின்னு.
அதான் நம்ம வயிறான் அவங்க வயிறா.
ஆமா, அண்ணன் கிராமத்துல நாங்க இப்படித்தான் பேசுவோம், சும்மா சாதாரணமா பேசுறது, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அந்த மாதிரி இந்த நாடக கலைகள் மீது ஒரு அதிகமான ஒரு அன்பு. இந்த பணியை கூட பொருட்படுத்தாம நாடகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக அவ டூ வீலர்ல வந்திருக்காங்க. அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், நன்றி வணக்கம். அதனால அமைதியா இருந்து நாடகத்தை ரசிங்க. ஏன்னா உங்களுக்கு எங்களுக்கும் ஒரு பெரிய நட்பு இருக்கணும். அந்த நட்பு இருந்தா தான் நாடகம் நல்லா இருக்கும். அது எப்பேற்பட்ட நட்பு அப்படிங்கிறத, நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும். நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
நடிப்பவர்க்கு நட்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும். நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும். அடுத்து வந்து அவங்க அமது கீடம் தாருங்க, படுத்தவங்களை முடிச்சவங்க எழுப்புங்க. அடுத்து வந்து அவங்க அமது கீடம் தாருங்க, படுத்தவங்களை முடிச்சவங்க எழுப்புங்க. நீங்க பல கதைய பேசுவதை நிறுத்துங்க.
நீங்க பல கதையை பேசுவதை நிறுத்திடுங்க.
நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும்.
நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
கொட்டைக்குள் வந்தவரை குத்த வச்சு நின்றவரை கட்டுப்பாடு கண்ணியமும் இருக்கணும். கொட்டைக்குள் வந்தவரை குத்த வச்சு நின்றவரை கட்டுப்பாடு கண்ணியமும் இருக்கணும். நாங்க தொட்டு பாடும் பாடலெல்லாம் ரசிக்கணும்.
அந்த நாடகத்தை ரசித்திடணும். நடிப்பவர்க்கு நட்பவர்க்கு நட்பு இருக்கணும்.
நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும். பாட்டனோடு பாட்டனுக்கும் திரையில் மோகம் இருக்கும்போது போட்டிக்கு வந்தது இந்த நாடகம். பாட்டனோடு பாட்டனுக்கும் திரையில் மோகம் இருக்கும்போது போட்டி வந்தது இந்த நாடகம் தங்கமே போட்டி பாட ஏது தமிழ் ஏடகும்
நடிப்பவர்க்கு நட்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே
நல்ல புத்தி நல்ல அன்பு வளர்க்கணும். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் நமது சுள்ளங்குடி கிராமத்தில் நாட உலகில் முடிசூடா மன்னர் அமரர் மரியாதைக்குரிய அன்பு தந்தையார் வி. விஜயராம் ராஜ நடிகர் அவர்களது முதலாவது ஆண்டு நினைவஞ்சலி தினத்தை முன்னிட்டு இந்த நாடகம் நடைபெறும். காண வருக. மேற்படி கோவிலுக்கு முன்பு அமைந்துள்ள சிங்கார விண்வெளி கலையரங்கத்தில் நமது சுள்ளங்குடி கிராம பொதுமக்கள் தலைமையிலும் நமது பழையனூர் உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் முன்னிலையில் தமிழகத்தின் மாபெரும் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு கொள்ளும் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் சிறப்பாக நடைபெற உள்ளது.
சுள்ளங்குடி கண்டெடுத்த மாமனிதன் நினைவு நாளை முன்னிட்டு கலைஞர் பபுன் காமி சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இங்கு யார்மணி வாசிக்கும் எங்களது செய்யாமங்கலம் கண்டெடுத்த மரியாதைக்குரிய அன்பு மாமா கே ஆர் ராமதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. ஜோரா கைதட்டாங்க, கைதட்டு. மிருதங்க வாசிக்கும் எனது அன்பு மாப்பிள்ளை ஏனாதி கண்டெடுத்த மிருதங்க வித்வான் என் ஆர் ஜெயராஜ் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. பலவாத்தி வாசிக்கும் நமது குலசேகர நல்லூர் போட்டாச்சா. தாள வாசிக்கும் அன்பு மாமா ஐயனார் அவர்களுக்கு போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க. ஏனாதியை சேர்ந்த ஐயனார் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. அப்புறம் ரைட் ஓகே. நாடக கலைஞர்களை பெருமைப்படுத்தும் வகையில் கலைஞர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய நமது அன்பு தந்தையார் வி. ஏ. விஜயராம் அன்பு அப்பா குடும்பத்தார்களுக்கும் நமது சுள்ளங்குடி கிராம பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம். அன்னை மேடையில பொன்னாடை போத்தும் பொழுது ரொம்ப அழகா பெருமையா சொல்லி பொன்னாடை போத்தினாரு. இந்த மேடைக்கு அன்பு அண்ணார் வி. ஏ. விஜயராம் நினைவு தினத்தை முன்னிட்டு வருகை தந்திருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர் தம்பி சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. இதுதான் சபை நாகரிகம், மேடை நாகரிகம்னு சொல்லுவாங்க. அழகா மேடை நாகரிகத்தோட அண்ணன் துண்டு போத்துனார். அது மேடை பேச்சாளர்கள் அழகா பேசி துண்டு போத்துவாங்க. சில பேர் மேடையில பேச மாட்டாங்க, வெளியில 1000 பேசுவாங்க. போட வெளியில பேசுவாங்க. எங்க மேடையில பேச சொல்லுங்க, அண்ணன் நம்மளுக்கு கொஞ்சம் கூச்ச சிவாவா சரியா வராது, நீங்க பேரை மட்டும் சொல்லுங்க, நாங்க துண்டை மட்டும் போட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை பேரை சொல்ல சொல்லிவிட்டு துண்டை போட்டு போயிடுவாங்க. இது ஒரு வகையான மரியாதை. சில பேர் சம்பந்தம் இல்லாம பேசுவாங்க தெரியுமா? எந்த ஊர்லயாவது துண்டு போத்தும் பொழுது எனக்கு துண்டு போத்தாதீங்க நான் சொல்லியிருக்கேனா?
இல்ல இல்ல
சொல்ல மாட்டேன். அது சபை நாகரிகம் கிடையாது. ஆனா 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஐயா எனக்கு துண்டு போத்துனாரு.
சரி,
துண்டு போத்தாதீங்கன்னு சொல்லி அவர் காலில் விழுந்து அழுது இருக்கேன்.
துண்டு ஓடுறவங்க போய் வேணாம் பையன் அப்படி சொல்லலாமா?
ஆமா, எவ்வளவு பெருமையா சொன்னார் தெரியுமா?
எப்படி
மேடையில அழகா பெருமையா சொன்னாரு.
எப்படி?
இந்த மேடைக்கு நகைச்சுவை திலகம் பாசமிகு அன்பு தம்பி புதுகை மாநகரை சேர்ந்த KR Ilaiyaraaja அவர்களை நான் தான் அழைத்து வந்தேன். இதே மேடைக்கு என் கையால் தான் பொன்னாடை போட்டேன்.
சரி, பரவாயில்ல. இல்ல
பாவம், அடுத்த வருடம் அவர் இறந்து விட்டார். நகைச்சுவை திலகம் அன்பு தம்பி ரவிகாந்த் அவர்களை நான் தான் அழைத்து வந்தேன். இதே மேடைக்கு என் கையால் பொன்னாடை போட்டு பாவம், அவரும் அடுத்த வருடம் இறந்து விட்டார். நீண்ட வருடத்திற்கு பிறகு அன்பு தம்பி சூர்யா அவர்களை நான் தான் அழைத்து வந்தேன்னு சொன்னார்ல, பொசுக்கும் காலில் வந்துட்டேன்.
ஏன்
தப்பா எனக்கு துண்டு போத்தாதப்பா, நீ இருக்கிற ஆள் பூரா துண்டை போட்டு நீ தான் கொண்டிருக்க, இந்த வருஷம் உனக்கு நான் சிக்கியிருக்கேன், எனக்கு துண்டு போத்தாதுன்னு சொல்லி அழுதுருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்த கலைஞர்களுக்கு அற்புதமான முறையில் பொன்னாடை வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம். சென்ற இடமெல்லாம் தனக்கொரு வாழையில் வெற்றி முரசு கொட்டி வரும் ராஜ நடிகர் நடிப்பை வேந்தன் உங்கள் அபிமான செல்வன் உங்கள் அன்பையும் ஆதரவை பெற காத்துக் கொண்டிருக்கும் மதுரை மாநகரை சேர்ந்த எனது அன்பு சகோதரர் ரவிதரன் அவர்கள் இவரக மேடைகளை வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். தனது இனிய கானங்களாலே உங்கள் செவிகளை இனிப்புட செய்ய வந்திருக்கும் இணைசை கான அசைக்குயில் தேனிசை செய்யமது உங்கள் அபிமான செல்வி மதுரை மாநகரை சேர்ந்து ஸ்ரீ மீனாட்சி அவர்கள் இவரங்க மேடைகளை ஸ்ரீ வெளிநாயகம். ஏன்னா இன்னைக்கு கலைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, இசை கலைஞர்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால எல்லாத்தையும் நம்ம பிரிச்சு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்த்து சொன்னா தான் நல்லது. இந்த மேடைக்கு கழக பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் உங்களில் ஒருவர் உங்கள் வீட்டு பிள்ளை நமது கருவனூரை சேர்ந்த மரியாதைக்குரிய அன்பு மாமா SVP Geethapriyan அவர்களும், சீரகம்பட்டியைச் சேர்ந்த எனது அன்பு மைத்துனர் MC Padayappa அவர்களும் இவ்வரங்க மேடைகளே கழகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆறுமணிய கலையரசு இனிசை வேந்தர்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எங்களது பாத்திமனூர் அருகாமல் உள்ள கள்ளிக்குடியைச் சேர்ந்த நாடக ஆசிரியர் அன்பு தந்தையார் EK Ramasamy அன்பு அப்பா அவர்களும், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கள்ளிக்குடியைச் சேர்ந்த அன்பு சித்தப்பு VM சீமான் அவர்களும், செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு மாமா KR Ramadoss அவர்களும், நமது மேல பாரகுளத்தைச் சேர்ந்த பாசமிகு அன்பு மாமா
ஏய் முனியாண்டி
முனியாண்டி அன்பு மாமா அவர்களும்,
சரி ரமேஷ்.
அன்பு தம்பி இந்த மண்ணின் மைந்தர் நம்ம மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இப்ப வளர்ந்து கொண்டிருக்கும் எனது அன்பு தம்பி ஜெயரமேஷ் அவர்களும் இவரங்க மேடைகளே 6 மணி மிசைத்து உங்களிடம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏட்டி எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், கெட்டவனை காணோமடா.
இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. ஏற்றி எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லி வைத்தேன், ஏற்றி எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லி வைத்தேன், கெட்டவனை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. திரும்பி வரும் நேரத்திலே அரும்பி நிற்பால் கண்டி என்று, திரும்பி வரும் நேரத்திலே அரும்பி நிற்பால் கண்டி என்று விரும்பினால் வந்தேனடா இறைவா, விண்வெளியில் மறைத்தாயடா. காடு வெட்டி தோட்டமிட்டே கண்ணீரா கொடி வளர்த்தி, காடு வெட்டி தோட்டமிட்டே கண்ணீரா கொடி வளர்த்தி, தோட்டத்தை அழித்தாயடா இறைவா, ஆட்டத்தை முடித்தாயடா. ஏற்றி எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லி வைத்தேன், பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்துக் கொண்டான், பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்துக் கொண்டாள், தருமத்தின் தலைவனல்லவா இறைவா, சாகச கலைஞனல்லவா. ஏற்றி எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லி வைத்தேன், கெட்டவனை காணோமடா இறைவா, கூட்டிக்கின்ற இடமே. நன்றி நன்றி.
என் மாமன் ராமதாஸுக்கு மண்டையில மசுர் தான் இல்லை, ஆனா தொண்டையில உசுர் இருக்கு.
மசூர் மசூர் பண்ண போயிட்டு போதுடா, உசுருன்னு சொல்லு.
காலையில நாடகத்தை முடிச்சுட்டு வரும்பொழுது அதிகமா நாங்க அறந்தாங்கி பக்கம் தான் ஆடுவோம். நானும் மாமா ராமதாஸ் மாமா அப்பா விஜயராம்பா எல்லாரும் நாங்கள் அறந்தாங்கி பக்கம் தான் நாடகம் ஆடிட்டு வருவோம்.
விஜயரமண எவ்வளவு நாடகம்
இப்போ நாடகம் ஆடிட்டு வரும்பொழுது தேனி புதுப்பட்டியில சாப்பிட்டுட்டு வெத்தலை வாக்கு போட்டுட்டு வருவார். விஜயராம் ராமு நைட்டு அந்த பாட்டு பாடுங்க, நல்லா இருக்குப்பா அந்த பாட்டு, பாட்டை விட்டுறாங்க அப்படின்னு இந்த வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டே ராமதாஸ் மாமாட்ட பேசிட்டே வருவார். அந்த அளவுக்கு ராமதாஸ் மாமா மேல ஒரு தனி ஒரு அபிப்பிராயம், நல்ல ஒரு குரல் வளம் அப்படின்னு ரொம்ப அபிப்பிராயமா. பொதுவாக எல்லா கலைஞர்கள்ட்டையும் யார்ட்டையுமே எந்த கெட்ட பேர் அப்பா வாங்கினது கிடையாது. விஜயராமன் அவர் என்ன தங்கமான மனுஷன், நல்லா பாடுவார், கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்பா பத்தி எல்லாரும் பெருமையா தான் சொல்லியிருக்காங்களே தவிர இது வரைக்கும் அப்பா பத்தி யாருமே தப்பா சொன்னது கிடையாது. நாட உலகத்துல அவர் செய்த பெரிய சாதனை, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கலைஞர். அது மட்டும் இல்ல, இப்ப வரும்பொழுது கூட அதை கேட்டு வந்தேன். வடிவேல் சாரை பொண்ணு எடுத்த ஊர் பேர் தெரியல எனக்கு. வடிவேல் சார் அவங்க பொண்ணு எடுத்த ஊர்ல கலியாந்தூரா, அங்க நாடகம். நான் தான் பொண்ணு, கீதப்பிரிய மாமா, அப்பா விஜயராமப்பா ராஜாபாட்டு. வடிவேல் சார் உட்காந்து நாடகம் பார்க்கிறார். அது என்ன ஒரு காரணம்னா, சினிமா நடிகரையே ஆளு வாயை திறந்து பார்க்க வச்சாரு எங்க அப்பா விஜயராமப்பா. நாடகம் நடந்துகிட்டு இருக்கு, வேடன்சனுக்கு வந்துட்டாரு வடிவேல் சார். விடியற வரைக்கும் உட்காந்து பார்த்தாரு, நாடகம் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்ப விஜயராம்பா வந்து வேடன்சில பாடிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கிருந்து எந்திரிச்சு வந்துட்டாரு மேடைக்கு. அந்த போட்டோ கூட இன்னும் வச்சிருக்கேன். மேடைக்கு வந்துட்டாரு. வந்து விஜயராம அந்த அந்த பாட்டு பாடல பாடுப்பா அப்படின்னு பாட மேடையில நின்று கேட்கிறாரு. அப்ப விஜயராம்பா பாடுறாரு, தண்ணீரிலே மீன் அழுதாள் கண்ணீரிதான் யார் அறிவார். அந்த பாட்டை பாடி அந்த ஆறாவது ஞாபகம் பண்ணுவார் இல்லையா, பாடும் பொழுது இந்த நெத்தி போட்டுக்கிட்ட நரம்பு அப்படியே வெட்டைக்கும் அப்பா பாடும்போது. அப்ப வடிவேலு வந்துக்கிட்டு இப்படியே நிக்கிறாப்புல, என்னடா மனுஷன் நீ, நரம்பு புடைக்குதுடா, வெடிச்சிட போகுது, இப்படி பாடாத, எனக்கு உயிர் போகுது மேடையில் அவர் சொல்றாரு. அப்ப சினிமா நடிகரையே வாயை புழக்க வச்சவர் அப்பா விஜயராமப்பா அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு பாடகர் எங்க அப்பா விஜயராம அவர்கள். ஆமா ஆமா, ஒன்னா இருந்தவர்கள் அவங்கெல்லாம், சின்ன பிள்ளைல இருந்து ஒன்னா இருந்தவங்க. ஆமா, அங்க இருந்தவங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு கலைஞர்.